அந்த பசு வந்தாலும் எனக்கு முழுக்க முக்கிய சந்தோஷம் கர்ப்பணி பண்ணிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அது பசு இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டோம் இப்போ அந்த பசு வந்ததும் எங்களுக்கு முழுக்க முக்கிய சந்தோஷம் பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கும் நடந்து நடந்து படித்தது அதுக்கும் சந்தோஷங்களுக்கு வந்து வேலை வைத்து போகிறவங்களுக்கும் அது பிரியா போகலாம் வர்றோம்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதனால தான் நான் கும்பிட்டு வந்துங்க மனைகுக்கே அஞ்சு கிலோமீட்ரு திருமலை குரத்துக்கு அஞ்சு கிலோமீட்டரு நாங்கள் தூரம் நடந்து போவோம் எனக்கு ஆள் இல்லை எங்கள்கிட்ட முடியாத ஒரு ஏன்னா ஆச்சு பாலில் போனால் பக்கு பக்குன்னு பயந்துக்கிட்டு போகிறதா இருக்கு ஊருக்காரங்களாக இருந்தாலும் கூட ஒரு வண்டியில் போகலாம் அந்த யாரும் தெரியாதவங்க வண்டியில் கொடுத்த பயங்க இல்லை உட்காரே நடந்து போகிறதுனால எனக்கு ரொம்ப பயம் வந்து பயந்துக்கிட்டே வண்டியாக தான் போய் வண்டியாக வர ஒண்டியாக அதுக்கு தான் இந்த மினி பத்து பாருங்க எனக்கு சந்தோஷம்